அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்க்ரைப் பண்ணிக்கோங்க தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நாம் பிரிகிற நேரம் வந்தாச்சு இதுக்கப்புறம் நான் போட்டியில் அப்புறம்தான் நம்ம ரூமுக்கே வருவேன் அது வரைக்கும் எட்டி கூட பார்க்க மாட்டேன் அப்போ நான் அந்த ரூமில் இருந்தால் ஜெயிக்க முடியாது நானும் ஜெயிச்சதுக்கப்புறந்தான் அந்த ரூமுக்கு வருவேன் அப்போ நான் ரூமில் நான் மட்டும்தான் இருக்க போகிறேன் தாராளமாக யூஸ் பண்ணிக்கும் ஆனால் மாதம் மாதம் வாடகை கொடுக்கணும் அதை மறந்துடாத கடத்தலில் ஜெயித்ததும் வாடகையை மொத்தமாக கொடுத்துருவேன் போதுமா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் குட் பாய் பாஸ்கர் டிஃபனுக்கு காசு கொடுக்காமல் போகிற தனித்தனியாக தானே சாப்பிட்டோம் உன் பில்ல நீயே கொடுத்துட்டு போ ஆஹா ஐடியா கொடுத்தவனுக்கு ஆப்பு வச்சுட்டு போகிறானே ஐயா ஆ நம்பர் ஆ வரணும்னா கோடீஸ்வரனா பார்த்து கடத்தி ஆகணுமே இப்ப நான் கோடீஸ்வரனை எங்க போய் தேடுவேன் நல்லா நம்மளை மண்டை காய விட்டுட்டான் விடக்கூடாது எப்படியாவது கோடீஸ்வரனை தேடி கண்டுபிடிச்சு அவனை கடத்தியே ஆகணும் ஆமா கோடீஸ்வரங்களை எப்படி கண்டுபிடிக்கிறது ஒருவேளை கஷ்டப்பட்டு கடத்தி அவங்க ஏழையாக இருந்துட்டா மாய வச்சுட்டு சும்மா இருக்காமல் கோடீஸ்வரன் சொல்லிட்டேன் ஐயா ஆ நம்ம ரேஞ்சுக்கு கோடீஸ்வரனை எங்கே போய் தேர்றது ஆ நம்பர் ஒன்னாக வரணுன்னா ட்ரை பண்ணி தான் ஆகணும் கோடீஸ்வரங்க கண்டிப்பாக காரில் தான் வருவாங்க ம் வேண்டாம் வேண்டாம் இப்போ தான் ரூபா லோன்லேயே கார் கிடைக்கிது கடத்தி கடைசியில் மிடில் கிளாஸ் ஃபேமிலியாக போயிட்டா கோடீஸ்வரங்களை எப்படி கண்டுபிடிக்கிறது கேட்டாலும் நம்ம மேலே டவுட் வந்துடும் ஒரு குத்து மதிப்பை தேடுவோம் முதல்ல கடத்தலுக்கு தேவையான பொருளை ரெடி பண்ணுவோம் த நெக்ஸ்ட் டே ஏய் க்ரிஜா நான் பட்டு பேசுகிறேன் நான் நல்லா இருக்கேன் நீ நல்லா இருக்கியா என்னடி க்ரிஜா பண்ண சொல்ற கோடி கோடியாக பணம் எனக்கும் தான் வருது பசித்தா பணத்தையே திங்க முடியும் என்னது கோடி கோடியா பணம் வருதா ஆஹா எவ்வளோ சீக்கிரமா கடவுள் கோடீஸ்வரிய நம்ம கண்ணுல காட்டிட்டாரு கோடீஸ்வரி எதுக்கு பிசி வந்து ஃபோன் பண்ணணும் லாஜிக் இடிக்குதே லாஜிக் இடிச்சா என்ன அதான் அவ வாயிலேயே கோடீஸ்வரின்னு சொல்லிட்டாளே அது போதாதா ஒரு வேளை செல்போனை வீட்டில் வச்சுட்டு வந்திருப்பா இல்லைன்னா கஞ்சம் பிடிச்ச கோடீஸ்வரியா இருப்பா ஆமா என்னது பேசி முடிச்சிட்டு ஆட்டோல ஏறா மறுபடியும் லாஜிக் கிடைக்குது கோடீஸ்வரின்னா கார்லெல்லாம் போவாங்க இவ கஞ்சத்தனம் பிடிச்ச கோடீஸ்வரி போல இருக்கு ஆமா ரொம்ப யோசிச்சா ஆகாது முதல்ல அந்த ஆட்டோவை ஃபாலோ பண்ணி அவ வீட்டை கண்டுபிடிப்போம் ஆஹா வீடு பல்காக தாயா இருக்கு அப்ப இவ கோடீஸ்வரியே தான் பக்காவா ஸ்கெட்சு போட்டு இந்த பட்டு பேபிய பட்டு ஒருத்தன்னு தூக்கிட வேண்டியது தான் என்ன அது கோடீஸ்வரங்க வருவாங்கன்னு நம்பி இந்த மாலுக்கு வந்து எவ்வளோ நேரம் ஆச்சு இன்னும் ஒரு ஆள் கூட கண்ணில் படலையேயா ஏய் ஜீவா எப்படி இருக்க நான் நல்லா இருக்கேன் ஜீவா எனக்கு என்ன குறைச்சல் என்னது திடீர்னு பிஸ்னஸில் லாஸா ஒரு கோடி ரூபாய் வேணுமா டோன்ட் வரி ஜீவா நீ சொல்கிற ஒரு கோடி ஒரு பெரிய விஷயமே இல்லை ஜீவா டாடி டாடிகிட்ட சொல்லி சீக்கிரமாக நான் ஏற்பாடு பண்ணுறேன் என்னது ஒரு கோடி பெரிய விஷயம் இல்லையா ஆஹா சிக்கிட்டாயா சிக்கிட்டா ஆஹா பங்களாவே பல கோடி போகும்போல இருக்கையா பாப்பாவும் நச்சின்னு இருக்கு பங்களாவும் கச்சின்னு இருக்குவரன்னு ஒரு ஆப்ப சொருகிட்டான இப்ப கோடீஸ்வரன் எங்க போய் தேர்றது இருக்கட்டும் இருக்கட்டும் எப்படியாவது தேடி கண்டுபிடிச்சு பரஞ்சோதி பத்மநாபன் ரெண்டு பேத்துக்கு முன்னாடி நாம தான் கோடீஸ்வரனை முதல்ல கடத்தணும் ஆமா லைட்டம் எனது பயங்கரமாக வாடகை வருது மெயின் ரோட்ல ட்ரைனேஜ் எதுவும் லீக் ஆயிட்டு இருக்கா ஆஹா காரு பக்கத்தில் நிற்கிற இவன் தான் கேஸ லீக் பண்ணிக்கிட்டு இருக்கான் என்ன சவுண்டு ரெண்டாம் உலக பொருளை அணுகுண்டு போட்ட மாதிரி தமால் தமால்னு போடுறான் ஐயா யோ யவ் இந்த கேஸ் பார்ட்டி என்னது கேஸ் பார்ட்டியா தம்பி நான் கேஸ் பார்ட்டி இல்லை கேஸ் பார்ட்டி ஆஹா போட்டதும் இல்லாம என்ன நக்கலா பதில் சொல்றான் இதையெல்லாம் பப்ளிக் நியூஸ் நியூஸ்ல சேர்க்க மாட்டேங்கிறாங்களே ஐயா ஐயா மொத்தமா வீட்லயே போட்டுட்டு வர மாட்டியா இங்க வந்து தவண முறையில போட்டுக்கிட்டு இருக்க இது என்ன பிஞ்சு போன பழைய ஷூவாக வீட்டில் போட்டுட்டு வர்றதுக்கு உனக்கு கேஸ் ஒத்துக்கலைன்னா இங்கேருந்து தள்ளிப்போம் இவன் அடங்க மாட்டான் போல இருக்கு இந்த தங்கராசு வர்றேன்னு சொல்லி இவ்வளோ நேரம் ஆச்சு இன்னும் ஆளை காணும் ஃபோனை போடுவோம் ஹலோ நான் கோவிந்தம் பேசுகிறேன் ஐயா ரெண்டு கோடி ரூபாய் பணம் வேணும்னு கேட்ட உனக்காக வந்து எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் ஆஹா அவன் சொன்ன மாதிரியே இவன் கேஸ் பார்ட்டி கிடையாது கேஸ் பார்ட்டி ஆஹா வாடகைக்கு பயந்துக்கிட்டு வண்டியை கட்டியிருந்தோம்னா இப்ப ஒரு மிஸ் பண்ணியிருப்போம் நல்ல வேலை இனிமே அவன் எவ்வளவுதான் கேஸ் போட்டாலும் இந்த இடத்த விட்டு நகரக்கூடாது கொஞ்சம் ஒரு ஃபோன் கால் பண்ணியிருந்து அக்கௌண்ட் நம்பர் அனுப்பிச்சிருந்தீங்க நான் அக்கௌண்ட்லே ஐயா இன்னும் ரெண்டு நாளில் பணம் வரப்போகுது ரெண்டு கோடி ரூபாய் நீங்க அக்கௌண்ட்டில் போட்டிங்கன்னா அது பிரச்சனையாயிடும் எக்ஸ்கியூஸ் மீ சார் கொஞ்சம் லிப்ட் கிடைக்குமா உனக்கு தான் கேஸ் ஒத்துக்காதே தம்பி அது வந்து இப்ப ஒத்துக்கும் சார் போற வழியில அப்படியே இறக்கி விட்டீங்கன்னா நான் நடந்து போயிடுவேன் போற வழியில இறங்கி நடந்து போறதுக்கு இங்க இருந்தே நடந்து போயிடலாம்ல ஆ விடக்கூடாது எப்படியாவது லிப்ட் கேட்டு ஏறிட்டணும் ப்ளீஸ் சார் கொஞ்சம் லிப்ட் கொடுங்க கொஞ்சம் லிப்டுன்னா ஒரு காலம் மட்டும் உள்ள வச்சுக்கிறியா ஆஹா இவனை கோடி சுவரனா படைச்சு காமெடி பீஸ் ஆக்கி விட்டானய்யா கண்டிப்பா இவனை கடத்தியே ஆகணும் வெளியில விட்டு வச்சிருந்தா நிறைய பேரை பைத்தியமாக்கிடுவான் ஆமாம் உன்னோட வீடு எங்கே இருக்கு என்னோட வீடு தண்டையார்பேட்டையில் இருக்கு சார் அப்பன்னா என்னோட வீட்டை தாண்டி தான் தண்டையார்பேட்டை இருக்கு ஏறி உக்காரு அப்பாட ஆட்டோ காசு மிச்சம் தம்பி எனக்கு எனக்குாம் வருது போட்டுக்கவா ஆஹா கிளம்புனதுமே பாம் போட ஆரம்பிச்சிட்டான் ஐயா ஆஹா பாம் போட வேணான்னு சொன்னால் நம்மளை இறக்கி விட்டுருவான் போட்டுக்கண்ணே சொல்லுவோம் எப்பா என்னமா போடுறான் ஐயா இவனோட பொண்டாட்டி பிள்ளைங்க இவங்கூட எப்படி தான் இருக்காங்களோ என்ன தம்பி இப்போ எதுவுமே நீங்கள் சொல்லலையே பழகிடுச்சு அப்புறம் எப்படி சொல்ல முடியும் பரவாயில்லையே கொஞ்ச நேரத்திலேயே பழகிக்கிட்டீங்களே கடவுளே இவன் வீட்டை நான் பார்க்குற வரைக்கும் இவன் போடுற பாமுல… நான் மயக்கம் போட்ட கூடாது ஆமா